ஓம் நம சிவாய.
உலகமெங்கும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ கண்ணன் டிவி நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது விருச்சக ராசி பிறந்தவர்கள் தொழிலில் வளர்ச்சி ஏற்பட என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புதிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் செட் ஆகும். அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கிரிப் பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் ஃபோன் கால் செய்து அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் என்னிடம் ஆன்லைன் மூலம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சக ராசி காலபுருஷன் தத்துவப்படி எட்டாவது ராசி தான் விருச்சக ராசி. விருச்சக ராசியில் விசாக நட்சத்திரம், அனுச்ச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் கொண்டதுதான் விருச்சக ராசி. அந்த வீட்டின் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். அது வந்து தத்துவத்திலே நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடியது விருச்சக ராசி. விருச்சக ராசி வீட்டின் அதிபதியை செவ்வாயை இயக்கின்ற பொழுது நிச்சயம் அந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்போ செவ்வாய் எவ்வாறெல்லாம் இயக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்ங்கிறது கூட பிறந்த சகோதரி குறிக்கக்கூடியது. அப்போ எப்பொழுதும் கூட பிறந்த சகோதரனுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க நிச்சயம். ஏன்னா அது காலபுருஷன் தத்துவப்படி எட்டாம் இடம். எட்டாம் இடம் மருத்துவத்தை குறிக்கக்கூடியது. அதனால கூட பிறந்தவங்க இருந்தாங்கன்னா மருத்துவ சேவை செய்யுங்க. நிச்சயம் அந்த விருச்சக ராசிகள் பிறந்தவருக்கு அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அதே மாதிரி தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இருந்தாலும் அறுவை சிகிச்சை செய்த நபர்களுக்கு உதவி செய்யணும் எப்பொழுதுமே அந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா அது எட்டாம் இடம்ங்கிறது குறிக்கக்கூடியது, அறுவை சிகிச்சை குறிக்கிறது எட்டாம் பாவம். அது காலபுருஷன் தத்துவப்படி அது எட்டாவது ராசியா வருது. அதனால நீங்க இந்த உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த ராசி ஸ்ட்ராங் பெறும், பலம் பெறும். நிச்சயம் உங்க எண்ணங்கள் பூர்த்தி ஆகிட்டே இருக்கும். அதனால நீங்க எப்பவுமே இந்த விருச்சக ராசிகள் பிறந்தவர்கள் அறுவை சிகிச்சை செய்த நபர்களுக்கு உதவி செய்யுங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
அடுத்ததாக இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா தனுசில் இருக்கக்கூடிய குரு பகவான். நீங்க குரு பகவானை இயக்க இயக்க நிச்சயம் வருமானம் கிடைக்கும். எப்பவுமே இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எப்பவுமே ஆன்மீகத்துல அதிக நாட்டம் வரணும். ஏன் அப்படின்னா காலபுருஷன் தத்துவப்படி அது ஒன்பதாம் பாவம். அந்த வீட்டின் அதிபதி குரு தான். ஒன்பதாம் இடங்கிறது கோயில் வழிபாடு தான். அடுத்ததா குருனாலும் கோயில் வழிபாட்டை குறிக்கக்கூடியது, குருமார்களை குறிக்கக்கூடியது, குழந்தையை குறிக்கக்கூடியது குரு பகவான். அதே மாதிரி நம்மளுடைய உடம்புல எந்த பாவம்னா வயிறை குறிக்கக்கூடியதும் குரு தான். நம்மளுடைய மூளை குறிக்கக்கூடியதும் குரு தான். அதே மாதிரி கல்லீரலை குறிக்கக்கூடிய பாவம் குரு தான். நம்ம மூக்கை குறிக்கக்கூடிய கிரகம் எதுனாலும் குரு தான். அப்போ இது எல்லாமே வந்து குரு பகவானை குறிக்கக்கூடியது. அப்போ குரு வந்து நீங்க கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த குருவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும், குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து கோயிலில் வேலை செய்யக்கூடிய அர்ச்சகர்களுக்கு உதவி செய்யறது, அதே மாதிரி குழந்தைகளுக்கு உதவி செய்வது. அடுத்தது வந்து கோபுரத்தில் ஏதாவது வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கூட நீங்க முடிஞ்ச நன்கொடை கொடுத்து அந்த கோபுரம் கட்ட உதவி செஞ்சாலுமே உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் இங்கே இயக்கும் போது நிச்சயம் வருமானம் உயரும். அதே மாதிரி குழந்தைங்க படிக்கிற விருச்சிக ராசியில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதை படிக்கிறாங்க அப்படின்னா குரு பகவானை இயக்க அவங்க கல்வியில சிறந்து விளங்குவார்கள். ஏன்னா ரெண்டாம் பாவம் தான் கல்வி குறிக்கக்கூடிய பாவம். அப்போ வந்து கோயில் வழிபாடு பண்றது, அவங்க கோயிலுக்குள்ள போய் உட்காந்து ஒரு பக்கத்து உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த கோயிலில் உட்காந்து பத்து நிமிஷம் படிச்சுட்டு வந்தாலும் அவங்களுக்கு படிப்பு நல்லா வரும். ஏன்னா பஞ்சபூத தத்துவத்துல குருவுக்கு வந்து கோயிலை குறிக்கக்கூடியது. அப்ப கோயில்ல உட்காந்து படிச்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு படிப்பு வரும். யாரும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். அதனால நீங்க கோயில்ல உட்காந்து படிக்க வைங்க, படிப்பு நன்றாக வரும். அப்ப அந்த குரு இயக்க இயக்க நிச்சயம் வருமானம் உங்களுக்கு வரும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு. அடுத்ததை வந்து பாத்தீங்கன்னா தொழிலுக்கு குறிக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா பத்தாம் பாவம். பத்தாம் பாவம் யாருன்னு கேட்டீங்கன்னா சிம்ம வீடு. சிம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான். சூரிய பகவானை இயக்குனீங்கன்னா நீங்க செய்கின்ற தொழில நல்லா லாபம் கிடைக்கும்.
அப்ப சூரியன் பகவானை இயக்குங்க. அப்ப சூரியன் எவ்வாறெல்லாம் இயக்கலாம்னு கேட்டீங்கன்னா, சூரியனா தந்தை குறிக்கக்கூடிய கிரகம், மருத்துவத்துறை குறிக்கக்கூடியது பாவம். அப்ப இதெல்லாம் தந்தைக்கு உதவி செய்யுங்க, மருத்துவ உதவி செய்யுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோதுமை குறிக்கக்கூடியது சூரியன் தான், பகவானை குறிக்கும் காரத்துவத்துல. அப்ப நீங்க வந்து சப்பாத்தி தானம் பண்றது, குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை நீங்க கொடுப்பது மிக சிறப்பு. அடுத்து அந்த சிகப்பு குல வஸ்திரம், சிவன் கோயிலுக்கு சென்று நவகிரகத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு சிகப்பு கலர் வஸ்திரம் சாத்தினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தொழில் நல்லா நன்றாக நடக்கும். இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு யோகாதிபதியே சூரியன் தான், சந்திரனும் சூரியன் தான். அப்ப அதுல சூரியன் வராரு. அப்போ நீங்க சூரியன் இருக்கு இயக்க இயக்க நிச்சயம் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் நன்றாக இருக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா யோகாதிபதி கிரகம் சூரியன். அப்போ சூரியனை இவ்வாறெல்லாம் இயக்குங்க. இயக்கின்ற பொழுது நிச்சயம் செய்கின்ற எந்த தொழில் இருந்தாலும் சரி, அந்த தொழில நல்லா லாபமும் கிடைக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானம் எதுன்னு கேட்டீங்கன்னா கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவான். புதன் பகவான் தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ புதன் பகவானை இயக்க இயக்க நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழில நல்லா லாபம் கிடைக்கும். புதன் எவ்வாறெல்லாம் இயக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன்கிறது கல்வி குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ கல்வி சேவை செய்யுங்க. உங்க வீட்டு பக்கத்துல படிக்கிற குழந்தைகளுக்கு வாய்ப்பாடு வாங்கி தானம் பண்றது, நோட்டு வாங்கி கொடுப்பது, பேனா வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாலும் புதன் பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் புதன் பகவானுடைய காரத்துவத்தில் குறிக்கக்கூடியது. அடிக்கடி பச்சை பயிறு தானம் பண்றது, நியூஸ் பேப்பர் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தானம் பண்றது. ஏன்னா புதன்ங்கிறாலே நியூஸ் பேப்பர் தான் படிக்கிறது. இப்போ நியூஸ் பேப்பர் வாங்கி யாருக்காவது தானம் பண்ணீங்கனாலும் யாருக்காவது கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு புதனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வாங்கி நோட்டு, புத்தகம், பேப்பர்ஸ் இதெல்லாம் வாங்கி தானம் பண்ணுகின்ற பொழுது, கொடுக்கின்ற பொழுது நிச்சயம் அந்த புதன் பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி காலபுருஷன் தத்துவப்படி இந்த பதினொன்றாம் வீடு, இது ராசிக்கு பதினொன்றாம் வீடு, காலபுருஷன் தத்துவப்படி அது ஆறாம் பாவம். அப்ப ஆறாம் பாகம்ன்றது மருத்துவத்தை குறிக்கக்கூடிய பாவம் தான். அப்போ மருத்துவ சேவை செஞ்சாலுமே உங்களுக்கு வருமானம் வரும், செய்கின்ற தொழில நல்லா லாபமும் கிடைக்கும்.
அப்ப புதன் பகவான் தான் அந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு லாபத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதுல உடைபடாத நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். அப்ப அஸ்த நட்சத்திரங்கிறது ஆரஞ்சு பழத்தை குறிக்கக்கூடியது. இந்த காலபுருஷன் தத்துவப்படி ஆறாம் வீடுங்கிறதுனால நீங்க என்ன பண்ணுங்க கேட்டீங்க, ஒரு நோயாளி, ஒரு உடம்பு சரியில்லாதவங்களுக்கெல்லாம் ஆரஞ்சு பழத்தை வாங்கி தானம் பண்ணுங்க. நிச்சயம் அந்த அஸ்த நட்சத்திரம், ஏன்னா அது உடைபடாத நட்சத்திரம், அந்த பாவம் இயங்கும். நிச்சயம் உங்களுக்கு விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலே நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பெருமாள் வழிபாடு பண்றது நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழில் நல்லா லாபம் கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் புதனை இயக்குங்க, நிச்சயம் உங்களுக்கு வருமானம் உயரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்தில் மூல நட்சத்திரம் இருக்கு. மூல நட்சத்திரம்னா கொய்யாக்காய் குறிக்கக்கூடியது, நீங்க கொய்யாக்காய் தானம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தை ஏன்னா விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு யோகமான கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான். அந்த வீட்டுல உடைபடாத நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா பூச நட்சத்திரம். குருவிலை குறிக்கக்கூடியது பூச நட்சத்திரம். அதனால் பூச நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க குரு வழிபாடு செய்யுங்க, ஜீவ சமாதி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா விருச்சக ராசிக்கு யோகாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரனும் பிளஸ் சூரியன் தான். அப்போ ஒன்பதாம் வீடு உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதனாலதான் பூச நட்சத்திரம் ஜீவ சமாதி வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் இந்த விருச்சக ராசியை பிறந்தவர்களுக்கு பாக்கியம் கிடைக்கும், தொழில நல்லா வருமானம் கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்குங்க. நிச்சயம் விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் நன்றாக இயங்கும், தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கும். சரிங்களா? மற்றபடி உங்களுடைய ஜாதகத்தில் லக்ன ரீதியாக ரெண்டாம் பாகமும் பத்தாம் பாகமும் பதினொன்றாம் பாகமும் உங்க ஜாதகத்தை பார்த்து அதை இயக்கின்ற பொழுது நிச்சயம் கூடுதலான பலன் கிடைக்கும். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.